அத்திக்காய் காய் காய் அலங்காய் வெண்ணிலவே, தித்திக்காய் காயானே, என்னை போல் பெண்ணல்லவோ, நீ என்னை போல் பெண்ணல்லவோ.
இந்த அத்திக்காயை பற்றி அந்த காலத்திலேயே வந்து நம்மளுக்கு நிறைய பாடல் வரிகள் வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த அத்திக்காயில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குதுங்க. மெயினாக இதில் நார்ச்சத்து வந்து ரொம்ப ஜாஸ்தி இருக்குது. அது இல்லாமல் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய தன்மை வந்து இதில் இருக்குதுங்க. புற்றுநோய் செல்களை அழிக்கக்கூடிய ஒரு அருமருந்தாக இருக்குது. அது இல்லாமல் ஹார்ட் பேஷண்ட் வந்து நல்லா எடுக்கலாம். மெயினாக இந்த டயபெட்டிக் சர்க்கரை நோயாளிகள் இதை வந்து இந்த மாதிரி பொடி மாதிரி செஞ்சு வச்சுட்டு டெய்லி எடுத்துகிட்டு வரலாங்க. நம்ம அந்த உலர் அத்திப்பழத்தை வந்து நம்ம சாப்பிட்றத விட இந்த மாதிரி நேச்சுரலாக கிடைக்கக்கூடிய அத்திப்பழத்தை வந்து நம்ம சாப்பிட்றது அவ்வளோ நல்லது. எலும்பு ஆரோக்கியத்துக்கு ரொம்பவுமே இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குதுங்க. அது இல்லாமல் கல்லீரலை பாதுகாக்கும். இப்போ இது வந்து மலை அத்திப்பழங்க. இது வந்து ஹில் ஸ்டேஷனில் கிடைக்கக்கூடியது தான். இந்த அத்திப்பழத்தில் வந்து நான் தோலை சீவிட்டு தான் யூஸ் பண்ணணும். ஏன்னா அந்த தோல் வந்து ரொம்ப ரஃப்பாக இருக்கும். நம்ம நார்மலாக நம்ம நாட்டு அத்திப்பழத்தை விட இந்த அத்திப்பழத்தில் பயன்கள் ரொம்ப ஜாஸ்தி. இப்போ அந்த தோலெல்லாம் சீவிட்டு நான் தண்ணியில் ஊற வச்சிருக்கிறேன். இதை அப்படியே நான் கட் பண்ணி அந்த மிக்சியில் ஒரு சுற்று விட்டு நான் அப்படியே வெயிலில் காய வைக்க போகிறேன். இல்லைன்னா நீங்கள் கேரட் துருவி இருந்தாலும் அந்த துருவி எடுத்துக்கலாங்க. நம்ம கட் பண்ணி காய வைக்கிறது ஒரு ரெண்டு மூணு நாள் ஆகும். இதுன்னா ஒரு ரெண்டு நாளே நம்மளுக்கு சீக்கிரமாக காஞ்சிரும். அதுக்காக தான் நான் மிக்சியில் வந்து ஒரு சுற்று விட்டு எடுத்து அப்படியே காய வைக்க போகிறேங்க. ரெண்டு நாள் காஞ்சதுக்கப்புறமா அப்படியே அரைச்சி நம்ம எடுத்து ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து டெய்லி டயபெட்டிக் பேஷண்ட் வந்து நம்ம எடுத்துகிட்டு வரலாங்க. அவ்வளோ ஒரு நன்மைகள் இருக்குது. மெயினாக அந்த முடி வளர்ச்சி, முடி கொட்டுறவங்க இதை வந்து ஜாஸ்தி எடுத்துக்கலாங்க. தினமும் எடுத்துக்கலாம். கண்ணுக்கு ரொம்பவுமே குளிர்ச்சி. அது இந்த சம்மர் சீசன்ல எல்லாம் இதை எடுத்துகிட்டு வரலாங்க. நீரில் அதாவது இந்த டயபெட்டிக் பேஷண்ட்டு மெயினாக எடுக்கலாம். அது இல்லாமல் தீராத தலைவலியெல்லாம் தீர்க்கக்கூடிய தன்மை இதில் இருக்குது. வயிற்று கடுப்பு நீங்கும். இந்த மாதிரி அத்திப்பழ பொடியை நீங்கள் டெய்லி எடுத்துகிட்டு வாங்க. நாட்டு அத்திப்பழமாக இருந்தாலும் அந்த சுகர் உலர் அத்திப்பழமாக இல்லாததாக பார்த்து இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறத நம்மளே காய வச்சு எடுக்கிறது தான் ரொம்ப பெஸ்ட்டுங்க. இந்த மாதிரி நீங்கள் எடுத்துகிட்டு வாங்க. அவ்வளோ ஒரு உடலுக்கு நன்மை. அதாவது வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இதை தாராளமாக எடுக்கலாங்க. அதாவது கேன்சர் செல்லை வந்து நம்ம அழிக்கக்கூடிய